Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் மற்றும் பயிற்சி 1.2க்கான விடைக்காக இன் லைக் ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.1 கணக்கு எண் 10 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம இந்த செஷன்ல பயிற்சி 1.1ல 10வது கணக்கு பார்க்க போறோம். பின்வரும் விகிதமுறு எண்களை ஏர் வரிசை மற்றும் இறங்கு வரிசையில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு 5 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சிருவோம்னா, குறை எண்களை ஒரு சைடும் மிகை எண்களை ஒரு சைடும் ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுட்டு அப்புறம் லாஸ்டா ஃபைனலா சிறியது பெரியது கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குறை எண்களை மட்டும் ஒரு பக்கம் எழுதிக்குவோமா? குறை எண்கள். குறை எண்கள் என்னது? நெகட்டிவ் நம்பர்ஸ், மைனஸ் நம்பர்ஸ் இல்லையா? ஸோ நம்மளுடைய குறை எண்களை மட்டும் ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்றதுக்காக எழுதி வைக்க போறோம். என்னென்ன? -5/12, அடுத்து என்னது? -11/8, அடுத்து என்னது? -15/24. -7/-9 வந்து குறை என்ன மிகை என்ன? மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுது? பிளஸ் ஆயிடுது. இல்லை மைனஸ் மைனஸ் அடிபட்டுரும். அதனால நம்மளுக்கு இது ஒரு மிகை எண், இது ஒரு மிகை எண். அப்ப நம்மளுடைய இந்த கணக்குல மூன்றே மூன்று குறை எண்கள் இருக்குது. அந்த 3 எண்களை நம்ம எழுதியாச்சு. இப்ப இந்த மிகை எண்கள்ல எது பெரியது, சாரி இந்த குறை எண்கள்ல எது பெரியது எது சிறியது அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். இதுலயே ஃபர்ஸ்ட் ஏறு வரிசை இறங்கு வரிசை எழுத போறோம். சரியா? அப்ப நம்மளுடைய பகுதிகளை உற்று நோக்கணும். பகுதிகளை உற்று நோக்கும் பொழுது எல்லாமே சமமா இருந்ததுன்னா தொகுதியை கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு எது பெரியது எது சிறியது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப நம்ம பகுதியை ஒப்பிடும் பொழுது இது 12, இது 8, இது 24. சரி, அப்ப அதை உற்று நோக்கணும்னா 12 24 மாத்த முடியுமா? முடியும். எப்படி? மேல இருக்க தொகுதியும் பகுதியும் இரண்டால பெருக்கி இரண்டால வகுத்தோம்னா நம்மளுக்கு பகுதியை வந்து 24 மாத்திட முடியும். ஏன்னா 2 பெருக்கல் 12 24. அதே மாதிரி 8 எதால பெருக்கினா 24 மாறும்? 3ஆல பெருக்கணும்னா அதாவது 3 பெருக்கல் 8 24. அப்ப தொகுதியும் பகுதியையும் 3ஆல பெருக்கினா 24 மாத்திடலாம். அப்ப 12 24 மாத்தலாம், 8 24 மாத்தலாம். அப்ப இத 3 எண்களுடைய சமான பின்னங்களை நம்ம எழுத போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் -5/12க்கு எழுத போறோம். அப்ப -5/12 எதால பெருக்க போறோம்? இரண்டால பெருக்கி இரண்டால வகுக்க போறோம். மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ், 5 பெருக்கல் 2 10, 12 பெருக்கல் 2 24. முடிஞ்சிருச்சா? இப்ப அதே மாதிரி -11/8 எழுத போறோம். -11/8 இதை எதால பெருக்கணும்? மூன்றால பெருக்கி மூன்றால வகுக்கணும். மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ், 11 பெருக்கல் 3 33, 8 பெருக்கல் 3 24. அடுத்து நம்ம எதுக்கு போறோம்? -15/24. -15/24 அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ -15/25/24. இப்போ நம்ம பார்க்கும்பொழுது இது அனைத்துமே எனது மைனஸ் எண்கள், அதாவது குறை எண்கள். குறை எண்களை எப்படி நம்ம யோசிப்போம்? நிறைய நெகட்டிவ் உள்ள பெரிய நம்பர் சிறிய எண், நிறைய குறைந்த நெகட்டிவ் உள்ள சிறிய எண் பெரிய எண். அதாவது மாத்தி யோசிக்கணும். பெரியதா இருக்கிற எண் வந்து சிறியதாயிடும், சிறியதா இருக்கிற எண் வந்து பெரியதாயிடும்.
ஸோ அந்த லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கிறதே சிறிய எண் யாரு? 33. ஏன்னா அது இருக்க பெரிய எண் இல்லையா? அப்போ இது இருக்கிறதே வந்து -33 பை 24 தான் மிகச்சிறிய எண். அப்போ நான் ஏறு வரிசையில் நான் இதை எழுதிக்க போகிறேன். அப்போ ஏறு வரிசையில் நம்ம எழுதும் பொழுது ஃபர்ஸ்ட் யார் வரப்போறா?
தஃபு இருக்கிறதுலே குறைவான எண் என்னது? -33 பை 24. அதுக்கு அடுத்து என்னது? 33 அடுத்து பெரிய நம்பர் என்ன? 15ங்க. ஸோ அப்போ அதுதான் இருக்கிறதுலே குறைவான அடுத்த குறை எண். அப்போ -15 பை 24. அதுக்கு அடுத்து யாரு? -10 பை 24. அவ்வளோதான். ஸோ இப்போ இதனுடைய சமான பின்னங்கள் நம்ம எழுத போகிறோம். இதோட சமான பின்னம் என்னது? -33 பை 24ஓடது -11 பை 8. இப்போ -11 பை 8. அடுத்து -15 பை 24க்கு யாரு? அதுதான் அப்படியே எழுதுறோம். நம்ம எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அப்படியே எழுதியாச்சு. -10 பை 24ஓட சமான பின்னம் என்ன கொடுத்துருக்கோம்? -5 பை 12. ஸோ -5 பை 12. ஸோ இப்போ என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த குறை எண்கள் இருக்கு இல்லையா, குறை எண்களை எடுத்து இதுல எது பெரியது எது சிறியதுன்னு சமான பின்னங்கள் முறையை பயன்படுத்தி நம்ம கண்டறிஞ்சிட்டோம். இப்போ நம்ம எதுக்கு போக போறோம் அப்படின்னா நம்மளுடைய மிகை எண்களுக்கு போக போறோம். நம்ம இந்த 5 எண்களை மிகை எண்கள் யார் யாரு? இந்த மீதி 2 யார் யாரு? -7 பை -9 12 பை 36, இது ரெண்டும் தான் நம்மளுடைய மிகை எண்கள். ஸோ இதுல எது பெரியது எது சிறியது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரியா? Therefore -7 by -9 எப்படி எழுதலாம் அப்படின்னா 7 பை 9. ஏன்னா மைனஸ் மைனஸ் அடிபட்டுரும், அதனால 7 பை 9 எழுதிக்கலாம். அடுத்து இந்த 9 நம்ம பகுதியை உற்று நோக்கணும் அப்படின்னா இந்த 9 36 மாற்ற முடியுமா? எஸ், மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்? இது 9ஆம் வாய்ப்பாடுல 4 மடங்கு 9 அப்படிங்கிற 4 பெருக்கள் 9ங்கிறது 36. அப்ப தொகுதியும் பகுதியும் 4ஆல பெருக்கி 4ஆல வகுத்தோம்னா நம்மளுக்கு 36 கிடைச்சிரும். 7 பெருக்கள் 4 எவ்வளவு? 28. 9 பெருக்கள் 4 எவ்வளவு? 36. அவ்வளவுதான். ஸோ அடுத்து நம்ம யானது 12 பை 36ங்கிற நம்பர் கன்சிடர் பண்றோம். அப்போ அது 12 பை 36 அப்படியே வச்சுக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ அப்போ 36 36 பகுதிகள் ஒன்றாச்சு. அப்போ நம்ம தொகுதிகளை மட்டும் கம்பேர் பண்ணி நம்மளுடைய கணக்கை நம்ம போட்டுடலாம். தொகுதி இது என்னது? 12, இது 28. இது மிக எண்கள்னால மாற்றி யோசிக்க வேண்டாம். பெரிய எண் பெரியதுதான், சிறிய எண் சிறியதுதான். அப்போ அதுபடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏறு வரிசையில எழுத ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம சிறிய எண் தான் ஃபர்ஸ்ட் வரும். சிறிய எண் யாரு? 12 பை 36. 12 பை 36. பெரிய எண் யாரு? 28 பை 36.
Therefore 12 by 36ஓட சமான பின்னம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 12 பை 36. 28 பை 36ஓட சமான பின்னம் அப்படின்னு பார்த்தோம்னா -7 பை -9. அவ்வளோதான். ஸோ 12 பை 36ங்கிறது சிறிய எண், -7 பை -9 இந்த மிகை எண்ணை கம்பேர் பண்ணும்பொழுது இது பெரிய எண். Therefore இந்த கணக்கு நம்ம எப்படி போட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குறை எண்கள் 3 எடுத்தோம், அதனுடைய சமான பின்னங்களை எழுதிட்டோம். அதில் வந்து மேலே இருக்க தொகுதியை மட்டும் கம்பேர் பண்ணி மாற்றி யோசித்து, ஏன்னா இதெல்லாம் குறை எண்கள், அதனால அதை மாற்றி யோசித்து சிறியதுலேருந்து பெரியது எழுதணும். அடுத்து மிகை எண்களை மட்டும் எடுத்து அதனுடைய சமான பின்னங்களை கண்டறிந்து அதனுடைய எது பெரியது எது சிறியது அப்படின்னு அந்த 2 எண்களை நம்ம பார்த்து எழுதிட்டோம். ஸோ ஃபைனலாக இந்த 5 எண்களையும் சேர்த்து ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையில எழுத போகிறோம். அது எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தோம்னா குறை எண்கள் எப்பொழுதும் மிகை எண்களை விட சிறியது தானே. அப்போ இந்த 3 ஃபர்ஸ்ட் வந்து ஏறு வரிசையில வரும், அதுக்கடுத்து இந்த ரெண்டும் வந்து அடுத்து வரும் இல்லையா? அப்போ ஏறு வரிசை எழுத ஆரம்பிப்போமா?
ஃபர்ஸ்ட் -11/8, அதுதான் இருக்கிறதுலையே மிக சிறிய எண். அடுத்து யார் வருவா? -15/24, -15/24. அடுத்து யார் வருவா? -5/12, -5/12. அடுத்து நம்ம ரெண்டு மிகை எண்கள் வரப்போகுது. ரெண்டு மிகை எண்கள் யார் யார்? 12/36. ஸோ 12/36. அடுத்து யார் வரப்போறா? -7/-9. ஸோ இப்போ நம்மளுடைய 5 எண்களை நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஏறு வரிசையில எழுதிட்டோம். இது அப்படியே இறங்கு வரிசையில எழுதுறது ரொம்ப சுலபம் தானே. அதாவது இறங்கு வரிசையில என்ன, நம்ம பெரியதுல இருந்து சிறியது எழுதணும், அவ்வளவுதானே. ஸோ பெரிய எண் இதுலயே இருக்கிறதுலேயே என்ன அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா -7/9. அப்போ -7 பை இது அப்படியே மாற்றி எழுதிட வேண்டியதான், அவ்வளவுதான். -7/-9, அது எதை விட பெரியது? பெரிய எண். அதுக்கடுத்த பெரிய எண் என்னது? 12/36. அதுக்கடுத்த பெரிய எண் என்னது? -5/12. அதுக்கடுத்த பெரிய எண் யாரு? -15/24. அதுக்கடுத்த பெரிய எண் யாரு? -11/8. அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய விடை. இந்த 10வதுல முதல் கணக்கு நம்மளுக்கான ஏறு வரிசை இறங்கு வரிசைக்கான விடை. ஸோ இதோட நம்ம 10வதுல ஃபர்ஸ்ட் கணக்கு முடிஞ்சிருச்சு. வாங்க செகண்ட் சம் பார்க்கலாம். இப்போ நம்ம 10வதுல இரண்டாவது கணக்கு பார்க்க போறோம். இதுல பார்த்தோம்னா எல்லாமே குறை எண்கள், 0 தவிர்த்து. ஏன்னா 0 மிக எண்ணும் கிடையாது, குறை எண்ணும் கிடையாது. ஸோ ஒரு வழி என்ன அப்படின்னா இதுக்கு வந்து மீசிமா கண்டுபிடிச்சு நம்ம வந்து இந்த கணக்கு தொடரலாம். இல்லை நம்ம பகுதி உற்று நோக்குனாலே நம்மளுக்கு வந்து மீசிமா என்ன அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிடும். இதுல அதிகமான எண் பெரிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா பகுதியில் என்னது? 20. இப்போ 10 20 ஆக்க முடியுமா? நிச்சயமா முடியும். 10ஆம் வாய்ப்பாடுல இது 2 மடங்கு 10 தான் 20. அப்போ 2ஆல பெருக்கி 2ஆல வகுத்தோம்னா இதோட சமான பின்னம் கிடைச்சிடும். அடுத்து வாங்க 5க்கு வருவோம். 5 அப்படின்னு பார்த்தோம்னா 5 வந்து மடங்கு 4 தான் 20. ஸோ அதையும் மாற்ற முடியும். ஸோ 4ஆல பெருக்கி 4ஆல வகுத்தோம்னா இதோட சமான பின்னம் கிடைச்சிடும். 0வை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 4 பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 4 அப்படின்னு பார்த்தோம்னா 20 இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து 5ஆல பெருக்கி 5ஆல வகுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த எண்ணுக்கு ஓட சமான பின்னத்தை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பகுதி வந்து 20 மாறிடும். ஸோ 20 தான் நம்மளுடைய மீசிமானு நம்ம உற்று நோக்குனாலே இதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ சில கணக்குகளை இந்த மாதிரி நம்ம பகுதிகளை நல்லா ஆராய்ந்து நம்ம மீசிமாவை டேரெக்டாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம போட ஆரம்பிப்போமா? நம்ம பகுதி எல்லாத்தையும் நம்ம 20 மாற்ற போகிறோம், அவ்வளவுதான். ஸோ இப்போ -17/10 இதை நம்ம எப்படி எழுதுறது? -17/10, நான் 2ஆல பெருக்கி 2ஆல வகுக்க போகிறேன். மைனஸ் இன்டூ பிளஸ் மைனஸ் 17 ரெண்டையும் பெருக்கணும்னா 34, 10 பெருக்கல் 2 20. ஸோ -17 10னுடைய சமான பின்னம் என்ன? -34/20. அடுத்த எண் என்னது? -7/5. ஸோ -7/5 ஏழு எடுத்துக்கிட்டோம். இப்போ 5 எதால பெருக்கணும்? 4ஆல பெருக்கணும். ஏன்னா நம்ம பகுதியை 20 மாற்ற போகிறோம். ஸோ 4ஆல பெருக்கி 4ஆல வகுத்தோம் அப்படின்னா மைனஸ் இன்டூ பிளஸ் மைனஸ் 7 பெருக்கல் 4 28, ஐ 4 20 முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்னது? 0. 0வை நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? 0 நானே எடுத்துக்கிறோம், வேற எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இல்லை 0/20ன்னு எழுதுனா கூட பிரச்சனை இல்லை, ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. 0 தான் நம்மளுக்கு ஆன்சர். அடுத்து -2/4.
ஸோ மைனஸ் 2/4 எப்படி எழுதுறது? மைனஸ் 2/4 எதால் பெருக்க போகிறோம்? 5ஆல் பெருக்கி 5ஆல் வகுக்க போகிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஈரைந்து 10, 4 பெருக்கல் 5 20, அவ்வளவுதான். லாஸ்ட் எண் என்னது அப்படின்னா மைனஸ் 19/20. அப்போ அதை நம்ம அப்படியே எழுதிக்கலாம், மைனஸ் 19/20. இப்போ இதில் பார்த்தோன்னா இது அனைத்துமே குறை எண்கள். அப்போ நம்ம மாற்றி யோசிக்கணும். பெரியதாக இருக்கிற எண் சிறியதாக மாறிடும், சிறியதாக இருக்கிறது பெரிய எண்ணாக மாறிடும். அப்போ நம்மளுடைய ஏர்வரிசை எழுத ஆரம்பிக்கலாம். ஸோ வந்து ஏர்வரிசை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம், இருக்கிறதுலே சிறிய எண் என்னது? மைனஸ் 34/20. ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிக்குவோம், 34/20. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 34க்கு அடுத்து பார்த்தோம்னா 28. ஸோ மைனஸ் 28/20. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் சிறிய எண் அப்படின்னா மைனஸ் 19/20. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 10/20. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 0. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா 0 வந்து எல்லா குறை எண்களையும் விட பெரிய எண் தானே, அதனால 0 தான் இருக்கிறதுலேயே பெரிய எண். இப்போ இதனுடைய சமான பின்னங்களை நம்ம எழுத போகிறோம். மைனஸ் 34/20க்கு நம்ம என்ன பார்த்தோம்? மைனஸ் 17/10. அதனால இது மைனஸ் 17/10. மைனஸ் 28/20க்கு வந்து மைனஸ் 7/5. மைனஸ் 19/20க்கு அதே தான் மைனஸ் 19/20. மைனஸ் 10/20க்கு என்ன பார்த்துருக்கோம்? மைனஸ் 2/4 லெஸ் தேன் 0, அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நம்ம இப்போ என்ன எழுத போகிறோம் அப்படின்னா இறங்கு வரிசை எழுத போகிறோம். இறங்கு வரிசை ரொம்ப ரொம்ப சுலபம். என்ன, இது அப்படியே மாற்றி எழுத வேண்டியதான். இறங்கு வரிசைனா பெரிய எண்லேருந்து சிறிய எண். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் எண் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 0. ஸோ 0 விட அது இதுதான் பெரிய எண். ஸோ அதை விட சிறிய எண் 2/4. அதுக்கடுத்த பெரிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா மைனஸ் 19/20. அதுக்கடுத்த பெரிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா மைனஸ் 7/5. இருக்கிறதுலே சிறிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா மைனஸ் 17/10. ஸோ இதோட நம்மளுடைய இதோட 10வது கணக்கு முடிஞ்சிருச்சு. இந்த நம்ம சேனல் MathyKarthy subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு லைக் பட்டன் ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. This is me MathyKarthy signing off. Bye.